ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு சிலிண்டர் வந்துட்டு எப்படி 3 மந்த்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணுறது அப்படின்ற டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். நான் வந்துட்டு மாதம் மாதம்லாம் சிலிண்டர் வாங்க மாட்டேங்க, 3 மந்த்ஸ் ஒன்ஸ் தான் வாங்குவேன். எனக்கு 3 மந்த்ஸ் வந்து சாலிடாக வந்துடும். நான் வந்து எப்படி 3 மந்த்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணுறேன் அப்படின்ற டிப்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜிலேருந்து நம்ம எடுத்த உடனே யூஸ் பண்ணாமல் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வெளியே எடுத்து வச்சிட்டோன்னா அந்த சில்னஸ்லாம் போயிடும். அப்புறமா குக் பண்ணும்போது அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சிலிண்டரும் கம்மியாக காலியாகும். மாவும் அதே மாதிரி தாங்க, இட்லி தோசை நம்ம ஊற்றும் போது ஒரு ஆஃப் அன் ஹவர் 1 ஹவருக்கு முன்னாடியே எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே சிலிண்டரே யூஸ் பண்ணாமல் நம்ம கெட்டில் என்னென்னா இண்டக்ஷன் ஸ்டவ் இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது சிலிண்டர் கம்மியாக காலியாகும். சுடு தண்ணி வைக்கிறதுக்கெலாம் நம்ம கெட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு வேலையும் சீக்கிரமாக ஆகிடும், டைமும் சேவ் ஆகும். தேர்ட் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்தையுமே ஊற வச்சு வேக வைக்கும்போது அது சீக்கிரமாக வெந்துடும். பருப்பு கூட இந்த மாதிரி ஊற வச்சு வேக வச்சோன்னா சீக்கிரமாக வேலையாயிடும். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு வேக வைக்கிறதுக்கெலாம் நம்ம குக்கர் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு சிலிண்டர் வந்துட்டு கம்மியாக தான் காலியாகும். ரைஸ் வைக்கும்போது நீங்கள் வந்துட்டு பச்சை தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி சூடான தண்ணி வந்து ஊற்றி வைக்கும்போது சீக்கிரமாக விசிலும் வந்துடும், கேஸ் வந்து சீக்கிரமாக காலியாகாது. அரிசிக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி வேக வைக்கும்போது கூட நம்ம பச்சை தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி சுடு தண்ணி ஊற்றி வச்சோன்னா சீக்கிரமாக வேலையாயிடும். நான் மேக்ஸிமம் வந்துட்டு இந்த சுடு தண்ணி வைக்கிறது இல்லை டீ காஃபி வைக்கிறது அதெல்லாமே வந்துட்டு இண்டக்ஷன் ஸ்டவ் இல்லைனா கெட்டில் தான் யூஸ் பண்ணுவேன். அப்படி யூஸ் பண்ணும்போது வந்துட்டு எனக்கு சிலிண்டர் பார்த்திங்கன்னா சாலிடாக 3 மந்த்ஸ் வரைக்குமே வரும். நான் 3 மந்த்ஸ் ஒன் தான் சேஞ்ச் பண்ணுவேன். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் குக் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா வெஜிடபிள்ஸ் தேவையானதெல்லாம் கட் பண்ணிவிட்டு பக்கத்தில் வச்சுட்டு தான் சமைக்க ஆரம்பிப்பேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் கட் பண்ணிவிட்டு நம்ம தாளித்து விட்டுருவோம், தக்காளி கட் பண்ணியிருக்க மாட்டோம். அதை வந்துட்டு மறுபடியும் நம்ம சிம்மில் வச்சுட்டு மறுபடியும் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணிகிட்ருப்போம். ஸோ டைம் வேஸ்ட் ஆகும். அதுக்காக தான் பக்கத்துலேயே எல்லாமே இருந்துச்சுன்னா டக்குன்னு நம்ம குயிக்காக அந்த வேலையை முடிச்சிடலாம். அதே மாதிரி அஞ்சரை பெட்டியும் என் பக்கத்துலேயே இருக்கும். அப்போ வந்துட்டு நான் தேவையானதெல்லாம் டக்குன்னு எடுத்து சமைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக டக்குன்னு கடுகு எங்கே இருக்குது, பருப்பு எங்கே இருக்குதுன்னு தேடி சமைக்கும்போது கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆகும், கேஸுமே வேஸ்ட் ஆகும். அதுக்காக நம்ம எல்லாமே பக்கத்தில் எடுத்து வச்சிட்டோம்னா டக்குன்னு குயிக்காக வேலையை முடிச்சிடலாம். சில சமயம் வந்துட்டு சுண்டல் அதெல்லாம் ஊற வைக்காமல் டக்குன்னு நம்ம வேக வைப்போம். அப்போ வந்துட்டு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, லைட்டாக அதை வறுத்துட்டு நம்ம வேக வைக்கும்போது சீக்கிரமாக வெந்துடும். வைக்கிறதுக்கு எல்லாமே நம்ம குக்கர் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சமைக்கும் போது ஈரமான பாத்திரத்தை தான் அப்படியே எடுத்து வைப்போம். அந்த தண்ணி வந்துட்டு இதாகிறதுக்கே கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ வந்துட்டு நம்ம இந்த மாதிரி தொடச்சிட்டு வைக்கும்போது சீக்கிரமாக வந்துட்டு ஹீட் ஆகிடும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணுற லைட்டர் வந்துட்டு எப்பயுமே நல்ல கண்டிஷனில் இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடுப்பை ஆன் பண்ணி வச்சுட்டு ஒரு 2-3 டைம் அடிச்சுட்டே இருப்போம், அப்பயும் ஆன் ஆகாது. ஸோ வந்துட்டு அந்த டைமில் வந்து கேஸ் காலியாகும். ஸோ வந்துட்டு லைட்டர் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான், சமைக்கும்போது மூடி வச்சு சமைக்கணும். மூடி வச்சு சமைக்கும்போது சீக்கிரமாக வெந்துடும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு 1 மந்த்தில் சிலிண்டர் காலி ஆகாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.